வணக்கம், Veeraj Prime TV செய்திகள். தெலுங்கானா மாநிலம் ஐதராபாத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி மாணவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கஞ்சா விருந்து நடைபெற்ற அதிர்ச்சி சம்பவம் வெளிவந்துள்ளது. இது குறித்து விசாரித்த போதைப்பொருள் தடுப்பு போலீசார் கஞ்சா பயன்படுத்திய ஆறு மாணவ மாணவியரை கைது செய்தனர். அவர்கள் தற்போது போதைப்பொருள் மறுவாழ்வு மையத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனியின் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் எப்போதும் வைரலாவது வழக்கம். அந்த வகையில் தற்போது ரசிகர் ஒருவரின் மோட்டார் சைக்கிளில் அவர் ஆட்டோகிராஃப் போடும் வீடியோ ஒன்று இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. I P L தொடரில் மட்டுமே விளையாடி வரும் தோனிக்கு ரசிகர்கள் மத்தியில் இன்றும் பெரும் வரவேற்பு உள்ளது. ஆப்பிரிக்கா கண்டத்தின் மிக உயரமான கிளிமஞ்சாரோ சிகரத்தின் உச்சியை தமிழகத்தைச் சேர்ந்த இளம் சாதனையாளர்கள் உட்பட பத்து பேர் வெற்றிகரமாக ஏறி சாதனை படைத்துள்ளனர். இதில் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுவன் சிவவிஷ்ணுவும் அடங்குவார். இவர் உலகிலேயே ஐந்து வயதில் கிளிமஞ்சாரோ சிகரம் ஏறிய மூன்றாவது சாதனையாளர் ஆவார். முத்தமிழ் செல்வி தலைமையில் இந்த மலையேற்றம் நடந்தது குறிப்பிடத்தக்கது. சீனா தனது இராணுவ கட்டமைப்புகளை வலுப்படுத்தும் விதமாக Fujian என்ற அதிநவீன விமானம் தாங்கி போர்க்கப்பலை கடற்படையில் இணைத்துள்ளது. இது சீனாவிடம் ஏற்கனவே உள்ள கப்பல்களை விட மிகப் பெரியது. அமெரிக்க போர்க்கப்பலுக்கு நிகராக உருவாக்கப்பட்டுள்ள இந்த கப்பலில் மின்காந்த உந்துவிசை மூலம் விமானங்களை ஏவ முடியும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் இதன் முதல் சோதனை நடந்தது. அமெரிக்காவில் பார்லிமெண்டில் நிதி மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைக்காததால் அரசு நிர்வாகம் முடங்கியுள்ளது. இதன் விளைவாக விமான போக்குவரத்து ஊழியர் பற்றாக்குறை ஏற்பட்டு போதுமான பணியாளர்கள் இல்லாததால் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாற்பது முக்கிய விமான நிலையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலை தொடர்ந்தால் விமானங்களை இருபது சதவீதம் வரை குறைக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.